அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய ஜியா தியா தாங்க. ஜியா தியா அப்படின்னாக்கா நம்மளுடைய மண் அகல்ல பியூர் கீயால் தயாரிக்கப்பட்டது தான் இந்த நெய் தீபங்கள். இந்த நெய் தீபங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, அதுக்கப்புறம் வந்து கார்த்திகை தீபத்துக்கு அந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கோவிலுக்கு போகும்போது இது வந்து ரெடிமேடாகவே நம்மள்ட்ட கிடைக்கிது. கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுட்டு போயிடலாங்க. எண்ணெய் தனியாக, திரி தனியாக, அகல் தனியாக வாங்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நம்மளுடைய ஜியா தியா வந்து பார்த்திங்கன்னா பியூர் கீயால் செய்யப்பட்டது தாங்க. இதில் வந்து எந்த ஒரு கலப்படமுமே கிடையாது. ஏன்னா தெய்வங்களுக்கு படைக்கிறது அப்படிங்கிறதுனால நம்ம எந்த கலப்படமுமே பண்ணுறது கிடையாது. இதில் வந்து ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நம்ம வந்து சேர்த்து பண்ணி கொடுக்குறோங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கஸ்டமருக்கு வந்து அவங்க சென்னையில் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் வந்து நம்ம வந்து பார்சல் பண்ண போகிறோம். இது வந்து கார்த்திகை தீபத்துக்காக அவங்க நம்மள்ட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நான் பேக் பண்ண போகிறேங்க. அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் கிஃப்டாகவுமே நீங்கள் கொடுக்கலாம். வளைகாப்பு ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் மேரேஜ் ஃபங்க்ஷன், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணுற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் கிஃப்டாக வாங்கிட்டு இருக்காங்க. அதே போல் நீங்கள் சுமங்கலிகளுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா தாம்பூலம் வச்சு கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா ப்ளவுஸ் பிட்டு, வளையல், அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, அதோடு வந்து இதையும் சேர்த்து தான் நம்ம வந்து ரிட்டன் கிஃப்டாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய ஜியாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.